அப்பா முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும். சரி, ஃபோனையாச்சும் பார்ப்போம், போர் அடிக்குது. நம்ம அண்ணன் பையன் அரிமர் இருக்கானே பார்க்குறதுக்கு. அவன் தானே?
சித்தப்பா தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சித்தப்பா.
வாடா வாடா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆமாம், இது யார் இந்த பையன் பார்க்குறது உன்ன மாதிரி இருக்கான் பாரு.
அப்புறம் சித்தப்பா. சித்தப்பா நல்லா காட்டுங்க. ஆஹா, பையன் இவ்வளவு அழகா இருக்கான், அப்பவே தெரிய வேணாம் அது யாருன்னு.
யாரு?
நான் தான் சித்தப்பா. நல்லா பாரு.
நீ தானா இது?
ஆமா, நல்லா இருக்கேன்ல.
நல்லா இருக்க. ஆமாம், உன்னை எதுக்கு சென்னைக்கு அனுப்பிச்சோம்?
படிக்க தான் என்னமோ தெரியாத மாதிரி கேட்கறது அப்பப்போ.
என்ன படிக்க?
Civil engineering.
என்ன சிவிலு?
இன்ஜினியரிங் சித்தப்பா. நீங்க தானே படிக்க வச்சீங்க. ஐயோ சித்தப்பா, வை.
ஏண்டா எங்க அண்ணன் அங்கே கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்க, நீ என்னடா செல்போனுக்குள்ள வந்துகிட்டு இருக்க?
அட சித்தப்பா, படிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் சூப்பரா தான் போயிட்டு இருக்கு.
ஆ,
இருந்தாலும் வந்துட்டு அப்பப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த படங்கள்லாம் பார்த்துட்டு அது எப்படி இருக்கு மக்கள்கிட்ட சொல்றது ஒரு வேலையை வச்சிருக்கேன்.
ஏண்டா இதெல்லாம் அம்மாஞ்சலிக்கு பிரயோஜனமாடா?
அட இருக்கு சித்தப்பா, வேலை இல்லாம எதுவும் செய்ய மாட்டோம் சரியா?
என்னடா நீ, என்ன இருக்கு? ஆ, என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காதடா சித்தப்பனுக்கு.
அப்புறம் சித்தப்பா நீ மாசு சித்தப்பா மாசு.
ஆ ஆ, என்ன எப்படி?
எப்படின்னு கேளு. அது ஒண்ணும் இல்ல, கம்பி கட்டின கதைன்னு ஒண்ணு சொன்னல, அந்த பேர்ல ஒரு படம் வந்திருக்கு இந்த தீபாவளிக்கு.
ஆ ஆ, அப்படியா?
ஆமா, அது எப்படி இருக்கு நீ பாக்குறியா?
ஆ ஆ, காட்டு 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 பார்ப்போம்.
ட்ரெய்லர் காட்டவா? காட்டுனா காட்டுறேன்.
ஏழைங்களை விட்டு பணக்காரனா பார்த்து ஏமாத்து, என் பெயரை காப்பாத்து.
டேய், இது நம்ம அந்த சதுரங்க வேட்டையை வர அவர் தானடா அந்த நடிகர் தானடா இது?
அவரே தான், அவர்தான் நட்டி நட்ராஜ்னுவாங்களே அவர்தான்.
ஆமாடா, வேற மாதிரி இருக்காடா ட்ரெய்லரு. ஆ ஆ,
ட்ரெய்லரே சூப்பரா இருந்துச்சுல சித்தப்பா. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிச்ச ஹீரோ, ஹீரோயின், அதுக்கப்புறம் டைரக்டர், இந்த படத்தை பத்தி பேசி அது என்னன்னு பாப்போமா, என்ன சொல்றாங்கன்னு.
ஐயோ தம்பி போட்டு காட்டுறாரு, சீக்கிரம்டா.
இரு நான் காட்டுறேன் வா.
வணக்கம், நான் நட்ராஜ் பேசுகிறேன். நட்டி. என்னுடைய படம் வந்து இந்த மாதம் 17ஆம் தேதி kambi kattuna kathai release ஆயிருக்கு. நீங்கள் எல்லோரும் ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து முக்கியமான விஷயம் வந்து எப்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அடுத்தவங்ககிட்ட ஏமாறக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத சொல்கிற ஒரு அண்டர் கரண்ட்டில் சொல்கிற அந்த படம் தான் kambi kattuna kathai. இப்போ வழக்கம் போல் ஒரு சதுரங்க வேட்டை மாதிரி ஆரம்பித்து அதில் வேறு ஃபன் எலிமெண்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்க வேண்டிய படம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பார்க்க வேண்டிய படம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். தியேட்டரில் வந்து படம் பாருங்கள். ரொம்ப நன்றி.
Vanakkam everyone. So my name is Sriranjani. So Kambi Kattuna Kathai, this movie, when it came to me, I was not that sure because when producer was doubting me that I'm the same girl or not, because in my Kasaragod, in my both the films in Malayalam, I had a character role. As I am now, and in that film, it's a totally different face you can see. It was a beautiful journey overall. It just went with the flow. I'm lucky, I'm so grateful to God as well. So this is my experience with Kambi Kattuna Kathai, how it came to me and how this journey began. So now here we are, October 17th is the release. So I'm very thrilled. <laughs>
Kambi Kattuna Kathai 2025 Deepavali release. நல்ல படம், அவேர்னஸ்னா படம், அதாவது ஒரு எச்சரிக்கையான படம். இதை பாருங்கள், இப்படியெல்லாம் உலகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஈஃபில் டவரில் இருக்க இரும்பெல்லாம் பிரித்து புதுசாக இரும்பு போட போகிறாங்க, அதனால் இந்த கம்பியை யார் வாங்கிக்க போகிறீங்கன்னு ஈஃபில் டவருக்கு கீழே ஒருத்தன் வந்து மீட்டிங் போட்டு உட்காந்து அதை நாளையிலேருந்து பிரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் ஏமாத்தினவன் நிறையா பேர் இருக்காங்க. நாளைக்கே என்னை ஃப்ளைட்டுக்கு அனுப்பலை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட்டை வாட்ச்மேன் பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டார், ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட் லீவு, இப்படியெல்லாம் நிறையா பேர் ஏமாற்றிருக்காங்க. இது மாதிரி கம்பி கட்டின கதையில் நட்டி சார் சொல்கிற விஷயங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் இருக்கும். kambi kattuna kathai தீபாவளிக்கு இருக்குது, தேட்டரில் பாருங்கள்.
நான் kambi kattuna kathai படத்தோட இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி. ரொம்ப நாளாக காத்திருந்தோம் இந்த ஒரு நாளுக்காக. வெற்றிகரமாக இந்த படம் உங்கள் அபிமான திரையரங்கெல்லாம் ஓடிட்டுருக்கு. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் எதிர்பார்த்துருந்தோம், அந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய நேரத்தில் யோசிப்பேன், பொதுவாகவே ஒரு கதை பண்ணும்போது இந்த படத்தை ஏன் நான் பார்க்கணும் அப்படின்னு நான் யோசித்த விஷயம் மக்கள் யோசிப்பாங்க இல்லையா? அப்படி யோசிக்கிறவங்களுக்கு நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், குடும்பத்தோடு வாங்க, குலுங்க குலுங்க சிரிங்க.
பாத்தியா சித்தப்பா, படத்தை பத்தி நிறைய விஷயம் சொல்லிருக்காங்க.
ம்.
அப்புறம் சொல்லு, தீபாவளிக்கு என்ன பிளான், என்ன பண்ற?
ஏண்டா நீங்களாம் தீபாவளியோட கொண்டாடுறீங்க? அந்த காலத்துலலாம் நாங்கள் இங்கேருந்து 80 கிலோமீட்ரு சாந்தி தேட்டருக்கு போயிட்டு நான், ருக்மணி, அப்புறமா வந்து மீனாட்சி மருவவன் எல்லாம் சேர்ந்து போய் பார்ப்போம்டா.
என்ன சித்தப்பா?
80 கிலோமீட்டர் diesel அடிச்சுட்டு போவோம். எங்கள் கட் அவுட்டை பார்க்குறதுக்கே அவ்வளோ கூட்டம் வரும் தெரியுமா?
diesel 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 தானே சொன்ன சித்தப்பா. இப்போ சித்தப்பா எப்படி கம்பி கட்டின கதைன்னு பிடிச்சி அடுத்து டீசல்ல பிடிச்ச சித்தப்பா நீ.
ஆமாம், diesel காருக்கு, அந்த ஓடாத காருக்கு diesel போட்டோம். என்னடா அப்படின்னா என்னடா என்னடா?
அது ஒண்ணும் இல்ல, நம்ம இந்த ஜென்ரேஷன்ல இருக்க பொண்ணுங்கெல்லாம் பிடிச்ச ஒரு ஹீரோ இருக்காரு தெரியுமா?
ஆ,
யார் அது? ஹரி.
ஹரிஸ் கல்யாண். ஆ, ஹரிஸ் கல்யாண். ஆ ஆ.
ஆமா சித்தப்பா, ஹரிஷ் கல்யாண் இருக்காருல்ல, அவர் டீசல்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படமும் வந்து இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது.
ஏ டேய் போடுறா, ட்ரெய்லர் இருந்தா போடுறா.
அதுதான் எல்லா படத்தையும் பார்க்க ஆர்வம். இரு நான் ட்ரெய்லர் போட்டு காட்டுறேன்.
ஆ, அந்த காலத்தில் வராத படமாடா, போடுறா. ஆ.
இப்ப பாரு சித்தப்பா diesel படத்தோட ட்ரெய்லரை.
ஆட்டம் எப்படி இருக்கும்னு அந்த ரெண்டு அம்பையருங்களுக்கும் புரிய வைக்கணும்ல.
சித்தப்பா ட்ரெய்லரை பாத்தியா?
ம்.
ட்ரெய்லரோட சேர்த்து உனக்கு இன்னொன்னு காட்டுன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியுமா?
என்னதுடா என்னதுடா?
எப்படி நம்ம வந்து கம்பி கட்டின கதைக்கு பார்த்தோமோ அதே மாதிரி diesel படத்தை பத்தி அந்த படத்தோட டைரக்டர், அதுக்கப்புறம் அந்த கேஸ்ட் அண்ட் குரூலாம் பேசியிருக்காங்க.
ஆமாம். ஆ, ஏய் காட்டுறா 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 பார்ப்போம்.
எப்படி அந்த படம் இருக்குன்னு பார்ப்போமா? சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஆ.
ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தீனா. எல்லாருமே தீபாவளி டைமில் வந்து ஏதாவது ஒரு நல்ல படம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த படமே வந்து தீபாவளிக்காக வெயிட் பண்ணி வருது. ஸோ அந்த தீபாவளி செலிப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ எல்லாரும் தீபாவளியை வந்து diesel படத்தோடு சேர்ந்து கொண்டாடுங்க. எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வர்ற 17ஆம் தேதி diesel திரைப்படம் வெளியாகுது. எல்லாரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், beer song, the world wide sensation beer song, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சார், இது ஒரு புது கண்டென்ட் சொல்லியிருக்கிறோம். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் Jaya TV நேயர்களுக்கு. இந்த தீபாவளிக்கு எங்கள் படம் diesel வருது, ப்ளீஸ் வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். கமர்ஷியலி பயங்கர என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே,
Hello all, I am Dhibu Ninan Thomas and இந்த தீபாவளிக்கு எங்கள் படம் diesel Release ஆகுது. ஸோ எல்லாரும் பாருங்க. Thanks for all the support.
வணக்கம், நான் மேத்யூ வர்கீஸ் பேசுகிறேன். Jaya TV நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். diesel படம் ரிலீஸ் ஆயிருக்கு, பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
diesel படம் வந்து அக்டோபர் 17ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் பார்க்கணும். நல்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் சப்ஜெக்ட் இது. ஸோ ஹரிஷ் கல்யாண் சார் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட ரொம்ப ஒரு மாறுபட்ட ஒரு கேரக்டர் இதில் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ஷன் ஹீரோவாக அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்கணும். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஒரு opportunity. Thank you to Deva sir also, producer Deva sir, SP Cinemas and Third Eye Entertainment. Thank you so much.
ஏன்டா ஹரி, நான் கூட உன்னை வந்து ஃபஸ்ட்டு தப்பாக நினச்சிட்டேன்டா. ஆனால் சூப்பர்ரா மைசன், இந்த மாதிரிலாம் சினிமாலாம்
சித்தப்பா நீ பேக் டு பேக் அடிச்சுக்கிட்டே இருக்க இந்த தீபாவளிக்கு.
என்னடா
சூப்பர் சித்தப்பா. ஃபர்ஸ்ட் எப்படி நீ வந்து kambi kattuna kathai சொன்னியோ, அடுத்து அப்புறம் எப்படி வந்து diesel சொன்னியோ, அதே மாதிரி இப்ப நீ சொன்னல மைசன், அப்ப எனக்கு இன்னும் ஞாபகம் வந்துச்சு.
என்ன ஞாபகம்?
bison.
bison எனக்கு தெரியும்.
bison சித்தப்பா டைசன் தெரியுமா? அதே மாதிரி bison அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான படம் இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
அப்படியா? டேய்
யார் நடிச்சிருக்கான்னு சொல்றேன், அதுவே உனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
யாரு?
அந்த காலத்துல வந்துட்டு இந்த பல கெட்ட போடுவார் ஒருத்தர்.
எங்க தலைவன் சியா.
எஸ், அவரோட பையன் துருவ் விக்ரம் தான் நடிச்சிருக்காரு இந்த படத்துல.
போறா போறா போறா,
காட்டுறேன் காட்டுறேன் காட்டுறேன். ஆர்வம் மாறப்பே தெரியுது. இங்க பாரு ட்ரெய்லரை.
கபடின்னா உனக்கு அவ்வளவு பிடிக்குமா என்ன?
சித்தப்பா ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு?
என்னடா நம்ம தலைவன் பையன் எப்படி நடிச்சிருக்காருடா.
எஸ், அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பார்த்தாலே தெரியுது. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூ இந்த படத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்றத பாப்போமா?
போறா போறா.
தீபாவளி வந்துட்டா சித்தப்பா என்டர்டெயின்மெண்ட் தான். வா பாப்போம்.
நான் வாழ்ந்த வாழ்க்கை வந்து அவரோட படத்தில் இருக்கிற கதாபாத்திரத்தோட ரொம்ப வேறையாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே இயல்பாக செட் ஆகிறதுக்கு நிறைய பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நிறைய டைம் அங்கே திருநெல்வேலியில் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு சினிமா தாண்டி ஒரு இயக்குனராக அவர் எனக்காக பண்ணதை தாண்டி ஒரு மனிதனாக எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு, வாழ்க்கை பற்றியும் நிறைய விஷயங்கள் பற்றியும். ஸோ அதை தான் இந்த படத்தோட ஒரு பெரிய டேக்அவேயாக நான் பார்க்குறேன்.
This film has done something to me very personally. None of us play us in a film. Right. ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு ஒரு ஜேர்னி இருக்குது, ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. You listen to the director, you give it. And once that film is done, you leave the character there, you say tata bye bye and you go.
சித்தப்பா.
Hari, ஆனா எனக்கு வந்து அந்த தம்பி ரொம்ப ரூடா நடிச்சிருக்க மாதிரி இருக்கேடா பார்க்கும்போது.
சித்தப்பா நீ திரும்ப திரும்ப வந்துட்டு படத்தோட டைட்டில் எப்படியாவது புடிச்சிடற. அதே மாதிரி இப்ப ரைமிங்ல புடிச்சிட்ட.
என்னடா புடிச்ச?
நீ டியூடுனால அதே மாதிரி dude அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ்.
என்னடா அசிங்கமா பேசுற?
சித்தப்பா கெட்ட வார்த்தை இல்ல சித்தப்பா, அது கெட்ட வார்த்தை இல்ல சித்தப்பா, நிஜமாலே dude அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த தீபாவளிக்கு.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அப்படியா?
ஆமா.
ட்ரெய்லர் வச்சிருக்கியாடா?
ட்ரெய்லர் வச்சிருக்கேன், உனக்கு காட்டாம எப்படி இதை காட்டுற? இரு, இதோ பாரு.
லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணு.
சித்தப்பா, இருந்தாலும் இந்த ஹீரோ பிரதீப் ரங்கநாதனை பாக்குறப்போ சின்ன வயசுல உங்களை பார்த்தா எப்படி இருக்குமா, அதே மாதிரி இல்ல அவரு?
இல்ல.
ஆமா. ஓஹோ,
என்ன பாக்குற மாதிரி இல்ல?
இருக்கு இருக்கு.
ம்.
சிரிப்புல ஒரு மார்க்கமா இருக்கு சித்தப்பா.
டேய், நான்லாம் அந்த காலத்துல பிறக்க வேண்டிய ஆள் இல்லடா.
அப்புறம்
இந்த காலத்துல பிறக்க வேண்டிய ஆள்டா.
நான் சித்தப்பா.
இது மேல இன்னைக்கு எதுக்குடா எனக்கு? நானும் ஆடுறேன்டா ஜென்சி கிட்ட.
சித்தப்பா
டை அடிக்கிறேன், நானும் ஜென்சி கிட்ட மாறுறேன். இன்னைக்கு எல்லா படத்தையும் போய் பாக்குறேன்டா.
என்ன கூட்டம் போ சித்தப்பா?
நீ இங்கேயே கர்றா என்ன?
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.